நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி உறுதியா சொல்லியிருந்தீங்க. எப்படி சார் அப்படி ஒரு விவாதத்தை வந்து முன் வச்சீங்க? இப்ப சின்னத்தை மறுத்திருக்கிறது கூட அங்கீகரிக்கப்படாத கட்சியா இருக்கு அப்படின்னு சொல்லிதான் மறுத்திருக்கிறாங்க.
சீமானுக்கு ஏற்கனவே தெரியும், இதுக்கு பின்னாடி வந்து வேட்பாளர் மிரட்டல் இருக்கு, வேட்பாளர் வாபஸ் வாங்க வைப்பாங்க.
சின்னம் வந்து முக்கியம் இல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி திரு seeman அவர்கள் எதிர்கொள்ள தயாராயிட்டாரோ?
சின்னம் வந்து இந்த கட்சிக்கு தான் முதல் முதல்ல இல்லை,
நாம் தமிழர் கட்சி எப்படி தேர்தல் பிரச்சாரத்துல வந்து ஈடுபடுவாங்க?
இவங்களுக்கு சின்னம் கிடைக்காமயே வந்து பிரச்சாரம் பண்ணணும். நாம் தமிழர் இவ்வளவு தொந்தரவு கொடுக்கறதுக்கு காரணம் வந்து இவங்க வளரக்கூடாது, பிஜேபியோட திட்டமே அதுதான்.
seeman அவர்களை பின்பற்றக்கூடிய தம்பிகள் மற்றும் எல்லோருமே வந்து சோர்வடையாம இன்னும் வந்து பக்கபலமா இருக்காங்களா?
ஒரு டாக்டர் வந்து எப்பவுமே சாப்பிட்டா தான் இருப்பாங்க, பேசுவாங்க. அவங்களோட பேச்சு பார்த்தீங்கன்னா வீச்சு பயங்கரமா இருந்துச்சு. அப்படியே seeman பேசுற மாதிரியே இருந்துச்சு. தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகாரம் பெறுவதற்கு 2 வாய்ப்பு கொடுப்பாங்க. ஒன்னு 2 சீட்டு ஜெயிக்கணும் எம்பி சீட்டு, இல்லைன்னா சதவீதம் வந்து 12% மேல வாங்கணும். ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ 12% மேல வாங்கி இந்த டைம் தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் பெறும் நாம் தமிழர் கட்சி. ரெண்டாவது, சமூக வலைதளங்கள்ல நம்பர் 1 கட்சியா இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். ஒரு சாதாரண கேண்டிடேட்டா நிறுத்தினவங்களை இந்தியாவுக்கு எடுத்து காட்டுற அளவுக்கு தன்னை நிலநிறுத்தி பேசுறாங்க. அவங்க எம்பி ஆகி போனாங்கன்னா எப்படி இருக்கும்? தான் திமுக வந்து ஆரம்ப காலத்துல வளர்ந்துச்சு. அதே மெத்தடு தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கு. நாம் தமிழர் கட்சி
ஒருத்தவர்களுக்கு ஒருத்தர் சளைத்தவர்கள் இல்லை அப்படின்ற மாதிரி.
சளைத்தவர்கள் இல்ல, அவங்க வந்து ஏறுமுகமா தான் இருக்கு.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க மூத்த பத்திரிகையாளர் திரு கோவை செல்வராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு vivasayi chinnam ஒதுக்கப்பட்டதுல பல்வேறு பிரச்சனைகள் வந்து இருந்துட்டு இருக்கு. நீங்க கூட இதே Zhagaram சேனல்ல சில தினங்களுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி உறுதியா சொல்லியிருந்தீங்க. எப்படி சார் அப்படி ஒரு விவாதத்தை வந்து முன் வச்சீங்க? அதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு பின்னணியில என்ன சார் இருக்கு?
எலெக்ஷன் நெருங்க நெருங்க வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக, நான் சொல்றது வந்து மத்தியில் ஆளுங்கட்சிக்கு எதிராக யாரா இருக்கிறாங்களோ என்னென்ன செய்கிறாங்களோ அப்படிங்கிறது வந்து IP report, intelligent bureau IP report கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தமிழகத்தில் வந்து ஒரு நோட்டபிளான கட்சியாக இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அந்த கட்சியோட வாக்கு வங்கி மற்றும் அவங்க செயல்பாடுகள் எல்லாமே வந்து இவங்களுக்கு பிஜேபி தமிழகத்தில் வளர்றதுக்கு ஒரு உறுத்தலான இருக்கிறதா சூழ்நிலையாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன இடர்பாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களோட அஜெண்டாஸ் பிளானிங் எல்லாமே. அதுக்கு அண்ணாமலைக்கும் சில செக்மெண்ட் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி. அந்த அடிப்படையில் தான் வந்து என்ஐஏ முதன் முதலாக சோதனை போட்டது. என்ஐஏ சோதனை போடுற அளவுக்குலாம் அந்த கட்சி ஒருத்தர்லாம் கட்சி இல்லை, அது எல்லாருமே உலகறிஞ்ச விஷயம். இப்போ மற்ற கட்சிகளும் அதை கிண்டல் பண்ணாங்க, என்ஐஏ சோதனை போடுற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியில நிர்வாகிகள் அந்த அளவுக்கு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க சொன்ன பிரச்சனைகளெல்லாம் வந்து ஒரு நீர்த்து போச்சு, சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. அடுத்தது பார்க்குறாங்க சின்னம். சரி, இந்த சின்னத்தை வச்சு தானே அப்போது ரொம்ப ஈஸியாக வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதை சீமானே சொல்கிறாரு, நான் வந்து சின்னம் கேட்டேனா, கரும்பு விவசாயி சின்னம் கேட்டேனா, அது கரும்பு விவசாயி மாதிரிதான் இருக்கிறாரு, அந்த சின்ன விவசாயம் வேற மாதிரி இருக்கிறாரு ஒன்று. அப்போது இவிஎம்ல வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அந்த மிஷினில் வந்து அந்த சின்னம் பதிக்கிற போது கூட அது மங்கலாக தான் தெரியுது, பெருசாக ஒன்றும் தெரியறதில்ல. அது வாக்காளர்களை போடுற போது அது எங்கே இருக்குன்னே தேட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது அப்படிங்கிறாரு. அப்புறம் இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து 7% ஓட்டு வாங்கிக்கிறாங்க லாஸ்ட்டு இது வரைக்கும். சரி, இவங்க வந்து ஆனால் அதே இவங்க மேலே புகார் வைக்கிற பிஜேபி வந்து 2% 3% அந்த ரேஞ்சில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4-5% டிஃப்ரெண்ட் இருக்குது ரெண்டு பேர்த்துக்குமே. ஸோ இந்த கட்சியில் வந்து இவங்களுக்கு எதை பிடுங்கினா இவங்களுக்கு பிரச்சனை பண்ணலாம். இப்போ என்ஐஏ சோதனைக்கு அடுத்து சின்னம், சின்னத்துக்கு அடுத்து வேட்பாளர் மிரட்டல், வேட்பாளர் மிரட்டலுக்கு அடுத்து வாபஸ் வாங்க வைக்கிறது, இப்படி பல இடர்பாடுகளை நாம் தமிழ்.
வேட்பாளரை மிரட்டி வாபஸ் வாங்க வைக்கிற அளவிற்கு போவாங்க.
ஆமாம், இது வந்து வாபஸ் வாங்குற அளவுக்கு இது இப்போ வந்து தொடர்ந்து இது பிரச்சனைகள் இல்லாமல் நடக்கு. இதை வந்து எதிர்கொள்றதுக்கு நாம் தமிழர் கட்சி தயாராக இருக்கணும் அப்படிங்கிறதா ஒரு விஷயம். இப்போ சொல்லுங்க.
சின்னம் வந்து முக்கியம் இல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி திரு seeman அவர்கள் எதிர்கொள்ள தயாராயிட்டாரோ சார்?
நிச்சயமா இன்னைக்கு வந்து அறிவியல் பரிமாண வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான இதாக இருக்குது. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 70-80% படித்த மக்களாகவே இருக்கிறாங்க. இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ முகநூல், ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, அந்த என்ன சொல்கிறது, இப்போ வந்து இப்போ நம்ம டிவி சேனலில் பார்த்துட்டு இருக்கிறோம் அது, அப்புறம் அதுக்கு தாண்டி வந்து வெப்சைட்டுகள், இப்படியெல்லாம் பேப்பரு, இதெல்லாமே பரிமாண வளர்ச்சி ஈஸியாக இருந்துச்சு. ஒரு பிரச்சனை ஒன்று நடந்துச்சுன்னா இன்னைக்கு வந்து ஆப்பிரிக்காவில் நடக்கிற விஷயம் இங்கே அம்பத்தூரில் தெரிஞ்சிடுது. எப்படி தெரியுது? அது வந்து தகவல் பரிமாண வளர்ச்சிங்கிறனால தான் அது ஈஸியாக புரிஞ்சிடுது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடுது. ஸோ வந்து சின்னம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்காது அப்படிங்கிறத என்னோட கண்ணோட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து பரிமாண வளர்ச்சி அப்படிங்கிற எஃபர்ட் இப்போ வந்து பொருட்களால் இருக்கிறனால ஈஸியாக 2 நிமிஷத்தில் 3 நிமிஷத்தில் எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துடலாம். இப்போ ஒரு ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்கல் சொல்கிறவங்களுக்கு வந்து இந்தியாவோட மக்கள் தொகை 130 கோடி. இந்த 130 கோடியில் வந்து ஃபோனை யூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா 80 கோடி தான். மீதி எவ்வளோ இருக்காங்க? 50 கோடி. 50 கோடி ஃபோனே யூஸ் பண்ணுறதில்ல. சரியா? இந்த ஃபோனை யூஸ் பண்ணுறதவங்க 50 கோடி இருக்கிறாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட படிக்காதவங்க இருப்பாங்க, மலைவாழ் மக்களாக இருப்பாங்க, இல்லை என்ன சொல்கிறது, இபி இல்லாத ஒரு மின்விளக்கு இல்லாத ஒரு கிராமம் கூட இருக்குது, இன்னும் கூட இருந்துட்டு இருக்கு. ஸோ வந்து அந்த 50 கோடி பேர் ஃபோனை யூஸ் பண்ணுறதில்ல. 80 கோடி பேரில் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க, பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி இருப்பாங்க. 80 கோடியில் 30 கோடி, மீதி எவ்வளோ இருக்குது? 50 கோடி. மீதி வந்து 50 கோடி ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்களா? அந்த 50 கோடியில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க சும்மா ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து அதில் வந்து சேட் பண்ணுறது, அதை பார்க்குறது, வாட்ஸ்அப்புக்கு ஒர்க் பண்ண தெரியாது.
அதுல ஒர்க் பண்ண தெரியாது.
கிட்டத்தட்ட அதை பார்த்தீங்கன்னா ஒரு 30 கோடி பேர், 20 கோடி தான் இதை வந்து யூஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஆண்ட்ராய்டு ஃபோனை யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க எவ்வளவு?
ஒரு 20 கோடி பேர் இருப்பாங்க.
20 கோடி. அப்போ தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? தமிழ்நாட்டில் 6-7 கோடி பேர் இருக்கிறாங்களா? 7 கோடி பேரில் வந்து இந்த 20 கோடி பேர் எத்தனை யூஸ் பண்ணுவாங்க? கிட்டத்தட்ட ஒரு சிங்கிள் அதாவது 2 கோடி 3 கோடி, 2 கோடி தான் வருவாங்க. ஸோ அந்த 2 கோடி பேரில் இப்போ 6 கோடி 7 கோடி இருக்கிறாங்கன்னா இப்போ வந்து அந்த 2 கோடி பேர் வந்து அந்த 6 கோடி 7 கோடி பேருக்கு வந்து இதை வந்து கடத்தணும் அப்படிங்கிறத இப்போ இது இந்த மாதிரிலாம் ஒரு அறிவியல் புள்ளி விவரங்களெல்லாம் இருக்கும். ஈஸியாக வந்து இது சென்றடைங்கிறதா என்னோட விருப்பம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சின்னம் நீங்கள் சொன்னீங்கல்ல, சின்னம் வந்து இந்த கட்சிக்கு தான் முதல் முதல்ல இல்லை, இது ஒரு வரலாறே இருக்குது.
இதே மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து வேற கட்சிகள் சந்திச்சிருக்கா சார்?
நிச்சயமா சந்திச்சிருக்கு. இப்போ சுதந்திர போராட்டத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி ராட்டை சின்னம் வச்சிருந்தாங்க. அந்த ராட்டை சின்னத்தை யூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் எதிர்த்தாப்புல நிற்பாங்க. அப்போ ராட்டை சின்னத்தை நின்று இருக்கும்போது ஏற்கனவே வந்து இது வந்து சுதந்திர போராட்டத்துக்காக ஆரம்பிச்ச கட்சி, ராட்டை சின்னம் அப்படித்தான், இப்போ வந்து நீங்கள் மட்டும் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு மற்ற கட்சிகள்லாம் கேட்குற போது அங்கே பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு வந்து பசுவும் கன்றும் சின்னம் அப்படின்னு ஒரு சின்னம் வந்துச்சு, பசுவும் கன்றும் சின்னம். அதுக்கப்புறம் காமராஜ் ஐயா போன்றவர்கள்லாம் அந்த கட்சியிலேருந்து விலகி போனாங்க. ஜனதா கட்சின்னு எல்லாம் விலகி போனாங்க. அப்படி விலகி போகிற போது புது கட்சி அந்த சின்னத்தை கேட்டு எல்லாருமே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாங்க. பிரச்சனை பண்ணுற போது காங்கிரஸுக்கு கிடைச்சிச்சுன்னா கை சின்னம், இதுக்கப்புறம் தான் இந்த சின்னம் கிடைக்குது. ஸோ வந்து காங்கிரஸ்க்கு இப்படி ஒரு வரலாறு இருக்குது, நிறையா இருக்குது. இப்போ ஜனதா கட்சி இன்னைக்கு வரைக்கும் சுப்பிரமணிய சுவாமி கையில் இருக்குது. அவர் வந்து ஏருழவன் சின்னத்தை வச்சுக்கிறாரு. இப்போ அந்த சின்னத்தை கூட நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க, பல பேர்த்துக்கெல்லாம் கொடுத்து ஜெயிச்சுக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஓட்டப்பிடாரம் தொகுதியில் டாக்டர் கிருஷ்ணசாமி நின்று ஜெயிச்சார் அந்த அவர். அதுக்கப்புறம் கூட ஒரு பிரச்சனையாச்சு. அதே மாதிரி அதிமுக எம்ஜிஆரோட சாவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிரியுது, ஜானகி அம்மா ஜெயலலிதா அம்மா அப்படி ரெண்டு பேரும்.
ஜே அணி ஜா அணியும் பெரிய
ஆமாம், அப்போ பிரியிற போது அந்த ரெட்டைகளை முடக்கப்பட்டு ரெட்டப்புறாவும் சேவல் சின்னத்தில் நின்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சேவல் சின்னத்தில் தான் அந்த அம்மா 26 27 சீட்டு ஜெயிச்சாங்க. யார்? ஜெயலலிதா அவங்க. அவங்க ஒரு சீட்டு தான் ஜெயிச்சாங்க. சேரன்மா தேவியில் பிஹெச் பாண்டியன் ஒருத்தன் ஜெயிச்சாருன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இதெல்லாம் வரலாறு. இப்போ திமுக வந்து உடைக்கிறதுக்கு மதிமுக இப்போ ஆரம்பிச்சுக்கிறாருல இவர் வைகோ வந்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தாரு. அந்த உதயசூரியன் சின்னமும் அந்த கொடியும் எனக்கு தான் சொந்தம் மாதிரி சொல்லி கேஸெல்லாம் போட்டு தேர்தல் ஆணையத்தில் மிகப்பெரிய இதெல்லாம் சொல்லிச்சு. அப்புறம் அதுக்குண்டான ஆவணங்களை வந்து ஒரு 6-7 பீரோவில் அடுக்கி வச்சு கொண்டு போய் திமுக சார்பில் கொண்டு போய் அடுக்கி வச்சாங்க. அப்போ வந்து அதெல்லாம் பார்த்துட்டு அந்த ஆவணங்கள்லாம் பார்த்துட்டு தேர்தல் ஆணையமே ஐயோ வேண்டாப்பான்னு விட்டுருப்பா, உனக்கு தான்ப்பா உதயசூரியன் திமுக வாங்கின வரலாறுலாம் உண்டு. ஸோ இப்படி போயிட்டு இருக்கு. இப்போ நடக்கிற சிவசேனா கட்சியில் உங்களுக்கு பிரச்சனை தெரியும். இப்போ வந்து அந்த கட்சி வந்து பிஜேபி ரெண்டாக உடச்சி இப்போ யாருக்கு வந்து இந்த கட்சி உத்தவ் தாக்கரேவா இல்லை இவரா ஷிண்டேவா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஆகிடுது. அந்த வில்லம்பு சின்னம் வந்து இன்னைக்கும் வந்து பிரச்சனையாகிட்டு இருக்கு. இப்போ ஸோ வந்து இந்த சின்னங்கள் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுங்கிறது தான் என்னோட கருத்தாக இருக்குது.
சின்னம் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொன்னா கூட இப்போ திமுகவோ அதிமுகவோ நிறைய பெரிய நீண்ட வரலாறு இருக்கு. நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது கரும்பு விவசாய சின்னத்தை 2019ல இருந்து தான் மக்கள் மனசுல பதிய வச்சுட்டு வராங்க. அப்படி குறைந்த சில காலங்களுக்குள்ளேயே கரும்பு விவசாய சின்னம் மக்கள் மனசுல பதிஞ்சிருச்சு. திடீர்னு இதை மாற்றம் பெறும் பொழுது நாம் தமிழர் கட்சி எப்படி தேர்தல் பிரச்சாரத்துல வந்து ஈடுபடுவாங்க?
அதைத்தான் அந்த கட்சியினோட ஒருங்கிணைப்பாளர் seeman சொல்றாரு, நம்ம சின்னம் முக்கியம் இல்லை, எண்ணம் தான் முக்கியம் அப்படிங்கிறாரு. எண்ணம் அப்படிங்கிறது என்ன? பிரச்சாரம், கொண்டு போய் சேர்க்கிற முறைகள், உழைப்பு, அப்புறம் அதான் என்ன சொல்றது, இதெல்லாம் இருந்தால் தான் கொண்டு போய் இந்த கட்சிக்கு கொண்டு போய் சின்னத்தை சேர்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் சொல்றாரு அவர்.
வேறொரு வியூகம் வந்து அமைக்க.
ஆமா, இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து நிறையா இப்போ வந்து கட்சி, அதாவது தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க. அதை கரும்பு விவசாயிகள் சின்னத்தெல்லாம் போட்டு இப்போ வந்து முகவர்கள் கூட்டம்லாம் நடக்குது, கட்சி ஊழியர்கள் கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதை தான் போட்டு வச்சுக்கிறாரு. இன்னும் அந்த சின்னம் வரல. சின்னம் வந்து இன்னும் தேர்தல் ஆணையம் எப்போ கொடுக்கணும்னு டிக்ளேர் பண்ணுவாங்க, எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து தேர்தல் வேட்புமனு தாக்கல், அப்புறம் ரிவ்யூ பண்ணி வேட்புமனு வாபஸ் வாங்கி அதுக்கப்புறம் டிக்ளேர் பண்ணி கடைசியாக வந்து என்ன சொல்கிறது, வேட்பாளர்கள் இறுதி பட்டியல் வர்றபோது அந்த சின்னமே முடிவாகும். ஸோ வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு 15-20 நாள் வந்து கேப் இருக்கு. இவங்களுக்கு சின்னம் கிடைக்காமையே வந்து பிரச்சாரம் பண்ணணும். ஆறு நாம் தமிழர் இதையெல்லாம் வந்து இவ்வளவு தொந்தரவு கொடுக்கறதுக்கு காரணம் வந்து இவங்க வளரக்கூடாது, பிஜேபியோட திட்டமே அதுதான்.
சரி, இப்போ பிஜேபி திட்டம் வந்து அப்படி சொல்றீங்க. ஆனா நீங்க முதல்ல கொடுத்த காணொலிகள்லாம் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இது நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப சின்னத்தை மறுத்திருக்கிறது கூட அங்கீகரிக்கப்படாத கட்சியா இருக்கு அப்படின்னு சொல்லிதான் மறுத்திருக்கிறாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
நல்ல கேள்விமா. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு ஒரு கப்பல் வந்து தத்தி தடுமாறி போயிட்டு இருக்கிற சமயத்தில் கலங்கரை விளக்கத்தை நோக்கி அந்த கேப்டனுக்கு தான் அந்த வழி என்னன்னு தெரியும். அதுதான் seeman. அந்த கேப்டன் வழி தாங்கி அந்த இதை கொண்டு போயிட்டு இருக்காரு. உண்மையாகவே ஒரு அறிவாளியாக இருந்தால் மட்டும்தான் சோர்வடையாமல் ஒரு எடுத்து போராட முடியும். இப்போ அறிவு இல்லை, அது சாதாரண ஒரு மனுஷனாக இருக்கிறான், போராட முடியல அப்படின்றதுனா இங்கே தான் வந்து பிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா, அண்ணா இவங்கெல்லாம் வந்து நிற்பாங்க. காரல் மார்க்ஸ், இவங்க புத்தகங்களை படிக்கணும்.
அவரு சொன்ன கூற்றுகள் எல்லாம் இன்னைக்கு திரு seeman அவர்களுக்கே உதவியா இருக்கு.
ஆமா, இது வந்து seeman க்கு ஏற்கனவே தெரியும், இப்படி எல்லாம் நடக்கும், இப்படி எல்லாம் செய்வாங்க, இப்படி எல்லாம் தொந்தரவு தருவாங்க, இதெல்லாம் எதிர்த்து நிக்கணும், இதெல்லாம் வரும். இன்னும் இருக்குது பாருங்க, இதுக்கு பின்னாடி வந்து வேட்பாளர் மிரட்டல் இருக்கு, வேட்பாளர் வாபஸ் வாங்க வைப்பாங்க.
திரு seeman அவர்களுக்கு இவ்வளோ ஒரு விஷயம் தெரிஞ்சு அவர் எதிர்கொள்ள தயாரா இருக்கிறாரு. அவர் seeman அவர்களை பின்பற்றக்கூடிய தம்பிகள் மற்றும் எல்லோருமே வந்து சோர்வடையாம இன்னும் வந்து பக்கபலமா இருக்காங்களா சார்?
அதான் வந்து அது கரெக்டானதா? அதை வந்து உளவியல் ரீதியாக வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடிய கிரவுண்டு இது மெத்தடு தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட படித்த வேட்பாளர்கள் தான் அவர் அறிவிச்சுக்கிறாரு. அதில் தான் நான் பார்த்தேன் அவங்கள எல்லாத்தையும். சில அது டாக்டர்ஸு, பொது நலன் கருதி போராடுபவர்கள், என்ஜினியர்ஸு, வக்கீலு, இவங்கெல்லாம் நிறைய பேர்த்து பூரா படித்தவங்களை தான் வச்சுக்கிறாரு. அந்த மேடை பேச்சு அவங்க லேடிஸு, எஸ்பெஷலி லேடிஸ், அவங்க வந்து ராமநாதபுரம் கேண்டிடேட் ஒரு டாக்டர், ஒரு லேடி, அந்த லேடி பேசுகிறாங்க. ஒரு டாக்டர் வந்து எப்பவுமே சாஃப்டாக தான் இருப்பாங்க, பேசுவாங்க. அவங்களோட பேச்சு பார்த்தீங்கன்னா வீச்சு பயங்கரமாக இருந்துச்சு. அப்படியே seeman பேசுகிற மாதிரியே இருந்துச்சு. seeman ஓட பேச்சு எப்படி இருக்குமோ அதை தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அவங்களும் அது புள்ளி விவரத்தை சொல்கிறாங்க. நான் வந்து டாக்டருக்கு படிச்சுக்கிறேன், அதில் வந்து எஸ்பெஷலி டிஎன்ஏ வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் படிச்சுக்கிற போது அது மீனவர்களுக்கு அவங்க டிஎன்ஏ பற்றி மரபணு சோதனை பற்றி நான் படித்தது எனக்கு உதவு. ஏன்னா நான் ராமநாதபுரத்தில் கொண்டு வந்து என்னை நிறுத்திக்கிறாரு, உங்கள் மீனவர்கள் அதிகமாகறாங்க, அதை பற்றி நான் தெளிவாக எல்லாத்துக்கும் கொடுப்பேன். இந்த பகுதியை சேர்ந்த மீனவர்களுக்கு அதாவது என்னது வைத்தியம் பார்க்குறது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. அவங்களோட உடல் நலம் கருதியும் நான் நிறைய விஷயங்கள் தீசஸ் பண்ணுவேன், நாடாளுமன்றத்தில் நான் சப்மிட் பண்ணுவேன். இது வந்து இந்தியாவுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இருக்கும். ஒரு சாதாரண கேண்டிடேட்டாக நிறுத்தினவங்களை இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டுற அளவுக்கு தன்னை நிலநிறுத்தி பேசுகிறாங்க. அவங்க எம்பி ஆகி போனாங்கன்னா எப்படி இருக்கும்? ஒரு சின்ன ஒரு பார்வை தான் அதெல்லாம். இது இப்படித்தான் திமுக வந்து ஆரம்ப காலத்தில் வளர்ந்துச்சு. கேண்டிடேட் போட்டாங்கன்னா அவங்க கேண்டிடேட் அப்படி பேசுவாங்க. அதே மெத்தடு தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கு. ஸோ வந்து நாம் தமிழர் கட்சி
ஒருத்தவர்களுக்கு ஒருத்தர் சளைத்தவர்கள் இல்லை அப்படின்ற மாதிரி.
சளைத்தவர்கள் இல்லை, அவங்க வந்து ஏறுமுகமாக தான் இருக்கு, இறங்குமுகமாக இருக்காது. நாம் தமிழர் கட்சி ஏறுமுகமாக தான் இருக்கு. இப்போ ஏற்கனவே 7% சொல்லிக்கிறீங்க இல்லையா, அந்த பர்சன்டேஜில் வந்து கூட தான் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இப்போ அரசியல் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகாரம் பெறுவதற்கு 2 வாய்ப்பு கொடுப்பாங்க. ஒன்று, 2 சீட்டு ஜெயிக்கணும் எம்பி சீட்டு, இல்லைன்னா சதவீதம் வந்து 12% மேலே வாங்கணும் அப்படிங்கிறதான் அவங்களோட தேர்தல் ஆணையத்தோட சட்டத்திட்டம் சொல்லுது. அதன் அடிப்படையில் வந்து ஒன்றா 2 சீட்டு ஜெயிக்கணும், இல்லைன்னா 12 சீட்டு 12% வாங்கணும். இதில் வந்து ரெண்டாவது வாங்கிடுவாங்க அவங்க கண்டிப்பாக. ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ 12%க்கு மேலே வாங்கி இந்த டைமு தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் பெறும் நாம் தமிழர் கட்சி
இப்போ என்ஐஏ சோதனையா இருக்கட்டும், இல்ல சின்னமே வந்து ஒரு பாதிப்பா இருக்கட்டும், இது எதுவுமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பின்னடைவை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமா பின்னாடி ஏற்படுத்தாது. காரணம் வந்து அவங்க இதில் எதிர்பார்த்தது தான், இப்படி எல்லாம் பண்ணுவாங்க, இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் தெரிஞ்சு தான் அவங்கள அதை கடத்திட்டு போயிட்டுருக்காங்க, அதை கடந்து போயிட்டுருக்காங்க. ஸோ வந்து அவங்க வந்து எதுக்கும் அசர்ற மாதிரி இல்லை, அசரவும் மாட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தலை கேண்டிடேட் அறிவிச்சு போயிட்டுருக்கு. ஒவ்வொரு கேண்டிடேட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகளே அவங்க வந்து வெளியே காட்டிக்கிறது இல்லை. ஆனால் வந்து மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குது ரெண்டு கட்சிக்குமே, என்ன செய்ய போகிறா, ஏது செய்ய போகிறா அப்படின்ட்டு. உரை வீச்சு அந்த மாதிரி இருக்குது, செயல் திட்டங்கள் அந்த மாதிரி இருக்குது. ஒரு கேண்டிடேட் அறிவிச்ச உடனே நான் இப்படி தான் செய்வேன், இப்படி தான் பண்ணுவேன் அப்படிங்கிறது வந்து இவங்களை அச்சுறுத்துது. இப்போது கிட்டத்தட்ட 30லேருந்து 40% ஓட்டுகள் வந்து இளைஞர்கள் ஓட்டுகள் தான் புதுசாக வருவாங்க. இப்போ ஒவ்வொரு 26ஆம் தேதியும் வந்து தேர்தல் நாள் வாக்காளர் தினம் கொண்டாடுவாங்க. அந்த அந்த நாளில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20%லேருந்து 30% புது வாக்காளர் வந்துக்கிறாங்க. இதில் வந்து பயமே அவங்களுக்கு அதுதான். இப்போ 30-40% வந்து அவனே எடுத்துருவாங்களோ, அவங்களே எடுத்துருவாங்களோ, நாம் தமிழரே போயிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் கூட இருக்குது. ஏன்னா முழுமையாக வர்ற அந்த கல்லூரிகளில் படிக்கிறவங்க, அதை என்ன இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, புதுசாக போகிறவங்க, இது எல்லாரும் வந்து அவங்க மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்குது. ரெண்டாவது, சமூக வலைதளங்களில் நம்பர் 1 கட்சியாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். அதன் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு சின்னமெல்லாம் ஒரு பெருசாக இல்லை.
சார், ஒருவேளை இந்த சின்னம் பிரச்சனையெல்லாம் முடிச்சு அவங்க தனித்து நிற்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய சக்தியா மாறுறதுக்கான வாய்ப்பா பார்க்கலாமா சார்?
ஆமாம், எதுவுமே வாழ்க்கையில் வந்து ஒரு மனிதன் வந்து எவ்வளவு எவ்வளோ சோதனை தாங்குறவனோ அவ்வளோக்கு அவ்வளோ அவன் வளர்றான்னு அர்த்தம்.
அப்ப நாம் தமிழர் கட்சி வளருது.
ஆமாம், அது வந்து தனி மனிதனுக்கும் பொருந்தும், பொது வாழ்வுக்கும் பொருந்தும். இப்போ பொது வாழ்வில் வந்து அதிகமாக சோதனை தாங்கிட்டு இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் தான். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சோதனைகள் அதிகமாக தாங்குறதுனால அவங்க வந்து சாதனைகள் படைப்பார்கள் அப்படிங்கிறத ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்றது என்னோட கருத்து.
சார், இப்போ ஏற்கனவே வந்து நீங்க சின்னம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி தான் வந்து நடந்துட்டு இருக்கு. இனி வந்து பின்வரும் காலங்கள்ல நாம் தமிழர் கட்சி என்னெல்லாம் சந்திக்க போகுது, மேலும் வந்து எந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அது வளர்ச்சியை நோக்கிய பாதையில வந்து போகுதா அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
வணக்கம், நன்றி.